உனக்கு 40 வீக்ஸ் முடியறதுக்குள்ள நான் பாதி டாக்டர் ஆயிடுவேன் போல இருக்கே. பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் போயிட்டு வரோம். சரி, கங்காவும் வராளா? ஆமா பாட்டி, அவங்களுக்கும் இது 7வது மாசம்ல. டெலிவரிக்காச்சும் அவ புருஷன் வருவானா இல்ல அதுக்கும் நீ தான் அலையணுமா? என்ன பாட்டி இது, அவர் இருந்திருந்தா அவர் தான் கூட்டிட்டு போயிருப்பாரு. அவர் இல்லைங்கிறதால தான் நான் கூட போறேன். அம்மா நீ ரெடியா? வாங்க எல்லாரும் கிளம்பலாம். இல்ல காவேரி, இன்னைக்கு கங்காவை நான் கூட்டிட்டு போறேன். இல்ல நாங்க அப்புறமா போய்க்கிறோம், நீயும் தம்பியும் கிளம்புங்க. குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு. நீங்க குழந்தைய பார்த்தே ஆகணும்னு உங்க ஒய்ஃப் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, அதனாலதான் உங்களை வர சொன்னேன். நீங்களும் பாருங்க. உங்க ஹஸ்பண்டும் வெளியில வெயிட் பண்றாரா? நீங்க கேக்குறது எனக்கு புரியல டாக்டர். இதுக்கு முன்னாடி உங்க சிஸ்டர் வந்தாங்க, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் குழந்தைய பார்க்கணும்னு அடம் பிடிச்சாங்க. அதனால நீங்களும் அதே மாதிரி பண்ண போறீங்களான்னு கேட்டேன். இல்ல டாக்டர், என் ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருக்காரு. கங்கா என்னாச்சு, ஏன் அழுற? குமரன் தம்பியை நினைச்சியா? இன்னைக்கு மட்டும் அவர் கூட இருந்து பாப்பாவை பார்த்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா எனக்கு இருந்திருக்கும். உங்க குழந்தை பிறக்கிறதுக்குள்ள நிறைய சம்பாதிக்கணுங்கிற கனவோட தான் அவரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நீங்க கவலைப்படாதீங்க கங்கா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா குமரன் திரும்பி வந்துருவாரு. ரெண்டு பிள்ளைங்களும் கர்ப்பமானதும் ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உங்க அப்பாவே பிறக்கணும்லாம் நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன்டி. இப்ப அப்படி மட்டும் நடக்கவே கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இவங்க எல்லாரும் நம்ம கஸ்டமர்ஸ் சார், நம்ம கிட்ட வீடு புக் பண்ணியிருந்தாங்க.